டூம்ஸ்டே மீன் மாயைதான் இல்லை உண்மையா? காலை நேர கடற்கரையில் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்கிறார்கள். அப்போது அவர்கள் வலையில் சிக்கியது ஒரு விசித்திரமான மீன். இது ஒரு நீளமான, வெண்மையான பட்டை போல தோற்றமுள்ள மீன். அது சாதாரண மீன் இல்லை. இதுதான் உலகம் முழுவதும் பயத்துடன் பார்க்கப்படும் டூம்ஸ்டே மீன் அல்லது ஓர் பாம்பு மீன். ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தியாவின் சில பகுதிகளில் இந்த மீன் காட்டில் தள்ளி வரும்போது நிலநடுக்கம் அல்லது சுனாமி வரும் என்று நம்பப்படுகிறது. இது இயற்கையின் எச்சரிக்கையா? அறிவியலாளர்கள் சொல்வதாவது, இந்த ஓர் பாம்பு மீன் கடலின் மிக ஆழத்தில் வாழும் உயிரினம். அது மேல் பக்கம் வரும்போது கடலுக்கு அடியில் ஏதாவது சுழற்சி நடக்கலாம் என்பதற்கான அறிகுறி என்றும் சிலர் நம்புகிறார்கள். பழமையான நம்பிக்கையும் புதுக்கால அறிவியலும், இதில் உண்மை எது? தீவிரமான பார்வையுடன் மீனவர்கள் அந்த மீனை பார்த்தார்கள். அவர்கள் நினைத்தது, இது ஒரு அபூர்வம் அல்லது ஒரு எச்சரிக்கையா? இயற்கை எப்போதும் பேசுகிறது. ஆனால் நாமா அதை கவனிக்கிறோம்? மாயையா? உண்மையா? இந்த டூம்ஸ்டே மீன் வழியிலான மர்மம் இன்னும் தொடர்கிறது. மேலும் இது போன்ற இயற்கை மர்மங்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.